ஆ
இருமா இருமா நீ நடராஜ் இங்க பாரு கொஞ்சம். నువ్వు అటు మోజిడుతువే.
சைடுல சைடுக்குறா. ஆ
నువ్వు రానా ఇట్లా
எல்லாம் ஒரே வாட்டி போடுங்க. அப்பா சொல்லு. ஆ
వాళ్ళ దగ్గర ఇచ్చేకి గిన్న పైన తీసుకోపో.
ஆ இஷ்டு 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 ஆமா இவ எத்த ஆ
వాళ్ళ దగ్గర ఇచ్చే గిన్న.
ஆ ஆ ஒரு
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், சத்துணவு நாயகன், சத்துணவு நாயகன், சத்துணவு நாயகன். కొంచెం అట్లే పో. నువ్వు లేకుండా ఎట్లా రా, ఎట్లా రా? నువ్వు లేకుండా ఎట్లా రాతాయా?
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ். சத்துணவு நாயகன், சத்துணவு நாயகன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
நீயே பேசுற.
புரட்சி தலைவரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூர் மாநகரிலே இருபத்தி நாலாவது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஓசூர் கிழக்கு பகுதியின் அவைத்தலைவர் அன்னார் நட்ராஜ் அவர்கள் தலைமையிலே அன்னார் அவர்களின் பிறந்த நாளை இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவினருக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட தலைவர் அன்னார் ஜே பி அண்ணா அவர்களும், மாமன்ற உறுப்பினர்கள் சங்கர் அவர்களும், அம்மா பேரவை இணை செயலாளர் செல்வம் அவர்களும், லோகண்ணா முன்னோடிகள் லோகண்ணா அவர்களும், வெங்கடப்பா அவர்களும், முன்னோடிகள் அன்னார் சக்கரவர்த்தி அவர்களும் திரளாக கலந்து கொண்ட இங்க அத்தனை பேர்களுக்கும், அன்னார் வட்ட செயலாளர் சூடப்பண்ணா அவர்களுக்கும், கிருஷ்ணா அவர்களுக்கும், வெங்கடப்பா அவர்களுக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவரின் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாம் இந்த பகுதியிலே ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். வருகின்ற இருபத்தி ஆறு வருகின்ற இல்லை இந்த இருபத்தி ஆறு இன்னும் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் மட்டுமே தேர்தல் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலிலே இந்த மாநகரிலே ஒசூர் தொகுதி குறிப்பாக இரட்டை இலைதான் ஜெயிக்கும் என்றதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட இங்க கூடியிருக்கிற நாம் அனைவரும் ஒன்றுபட்டு குறிப்பு ஒன்றுபட்டு கஷ்டப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் நமது இரட்டை இலை சின்னத்தை சேர்ந்தவர்களாம் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்புறம் இதுக்கு
ஊர்வலத்துக்கு.
ఫస్ట్ తీసుకో తీసుకో.
ఓ తీసుకోమ్మా నువ్వు ఎవరైతే తీసుకో ఇలా తీసుకో పో పోతా ఉండాలా తీసుకొని.
ఆ, తీసుకో.
మెల్లిగా పో, మెల్లిగా పో, హుషారుగా పో.
ஏய் இடம் விடுமா, இடம் போட்டு.
పోనీ పోమ్మా, మెల్లిగా పో, భద్రం. இப்படி வாம்மா, இப்படி வாங்கம்மா, எல்லாம் ஒருத்தர் அப்படிக்கா வாங்க, அப்படிக்கா வாங்க, லைனா லைனா வாங்க. ஓ லைனா வாங்க, லைனா அப்படிக்கா போங்க. ஒருத்தர் கொடுங்க.
ஆ ஓகே.
mgr
சரி. ஓகே, அது அன்பு வீடியோஸ் எல்லாம் ஆ? ஓ என்னம்மா இது? ஏய் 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 என்ன?
வெளியே வெளியே போயிட்டு ஸ்கிரீன் போயிட்டு.